அல்லாஹ்க்கு தெரியும் எது நல்லது. இதுதான் தா என்று அல்லாஹ் இடத்தை கேட்கக்கூடாது. இவளைத்தான் தா என்று கேட்கக்கூடாது. கல்யாணம் முடிக்காதவங்க அவள் கிடைத்தா முசீபத் கடைசியில். இவளைத்தான் தா என்று கேட்கக்கூடாது. அல்லாஹ் நல்லதை தா, இதைத்தான் தா.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب.
கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குர்ஆனில் அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத்தந்த துவாக்களில் இன்று சூரத்துல் பக்ராவிலே உள்ள இன்னும் 4 துவாக்கள். நேற்று நாங்கள் 4 துவாக்களை பார்த்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு கபூல் செய்யப்பட்ட 4 துவாக்கள். இது அல்லாமல் இன்னும் 4 துவாக்களை அல்லாஹ் கற்றுத்தருகின்றார். இதில் முதலாவது துவா தான் சொல்லுங்க, ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆகிரதி ஹஸனதன் வகினா அஸாபன் நார். இந்த துவா எல்லோருக்கும் பாடமான துவா. ஆனால் அல்லாஹ் எப்படி துவா கேட்க வேண்டும் என்ற ஒழுக்கத்தையும் கற்றுத்தருகிறான். எப்படி துவா கேட்க வேண்டும் என்ற ஒழுக்கம் இருக்குது. அல்லாஹ் இடத்துல எதை கேட்கணும்? இது இந்த ஆயத் எந்த இடத்துல வருதுண்டா, ஹஜ்ஜுடைய விடயத்துல அந்த ஆயத் வருது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு உலமாக்கள் ஒரு கடிதம் எழுதினார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் 15 இடங்களில் அவர்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவர் உம்ராக்கு போறார், ஹஜ்ஜுக்கு போறார் என்றால் 15 இடங்களில் துவா செய்வதற்காக போக வேண்டும். ஹசன் பசர் ரஹிமஹுல்லா மக்கா வாசிகளுக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். இந்த மக்காவிலே 15 இடங்கள் இருக்கிறது, துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த 15 இடங்களிலும் கேட்க வேண்டிய மிக முக்கியமான துவா தான் இந்த துவா. அதிலும் மிக விசேடமாக ருக்னுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில் ருக்னுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில் கேட்க வேண்டிய துவா இதுதான். 15 இடங்களில் 10 இடங்கள் காபாவுக்குள்ளே இருக்கிறது. 10 இடங்கள் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள். இதில் முதலாவது இடம்தான் ஹஜ்ருல் அஸ்வத். இரண்டாவது இடம்தான் முல்தசம், காபாவுடைய கதவு இருக்கக்கூடிய இடம். மூன்றாவது இடம்தான் மீசாப், காபாவுடைய பீலிக்கு கீழ். காபாவுடைய பீலிக்கு கீழ் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நான்காவது இடம்தான் ருக்னுல் யமானி, யமன் தேசத்து தூண். ஐந்தாவது இடம்தான் மகாம் இப்ராஹிம். ஆறாவது இடம் மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் ஜம்ஜம். ஏழாவது இடம் ஹிஜ்ர் இஸ்மாயில், காபாவுடைய அரை வட்டம். எட்டாவது இடம் சஃபா மலை. ஒன்பதாவது இடம் மர்வா மலை. 10வது இடம் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில் பத்னுல் வாதி என்ற இடம். இந்த 10 இடமும் காபாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்கள். மற்ற 5 இடங்கள் காபாவுக்கு வெளியே. 11வது இடம் மினா, 12வது இடம் முஸ்தலிஃபா, 13வது இடம் அரஃபா, 14வது 15வது 2 இடம் ஜம்ராத், கல்லடிக்கக்கூடிய இடத்தில். இந்த 15 இடங்களிலும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த 15 இடங்களிலும் என்ன கேட்கணும், என்ன துவா கேட்கணும், அதைத்தான் அல்லாஹ் சொல்லித்தாரார். அதில் சில துர்ப்பாக்கியம் அடைந்தவர்கள், சீதேவிகள் அல்லாதவர்கள் என்ன கேட்பாங்க? وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا. கொஞ்சம் பேர் துவா கேட்கிறதே உலகத்தை பத்தி மட்டும்தானே. அல்லாஹ் சொல்றான், எப்ப எடுத்தாலும் காசத்தா, எப்ப துவா எடுத்தாலும் உலகத்தை தா, இப்படிதான் கேட்பாங்களா? இப்படி கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாது? அல்லாஹ் சொல்றான், وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ. அவர்களுக்கு ஆகிரத்தில் எந்த பங்கும் கிடையாது. எப்படி துவா கேட்கணும்? وَمِنْهُمْ مَنْ يَقُولُ, இன்னும் கொஞ்சம் பேர் துவா கேட்பாங்களாம். எப்படி? ரப்பனா, நேற்று சொல்லி தந்தேன். ரப்பனான்னு என்ன வார்த்தை? ரப், எங்களுடைய ரப்பே, இப்படிதான் கூப்பிடணும் அல்லாஹ். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா, அல்லாஹ் துன்யால தா, எதத்தா? ஹசனதன், நல்லதத்தா. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹசனா, உலகத்துல நல்லதை தாண்டு கேட்டா கிடைச்சிரும். அல்லாஹ்க்கு தெரியும் எது நல்லது, இதுதான் தா என்று அல்லாஹ் அடுத்த கேட்கக்கூடாது.
இவளைத்தான் தா என்று கேட்கக்கூடாது கல்யாணம் முடிக்காதவங்க. அவள் கிடைத்தா முசீபத் கடைசியில். இவளைத்தான் தா என்று கேட்கக்கூடாது. அல்லாஹ் நல்லதத்தா, இதைத்தான் தா இல்ல. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா. ரெண்டாவது வஃபில் ஆஹிரதி ஹஸனா, ஆகிரத்திலும் நல்லதைத்தா. உலகத்திலேயும் நல்லதைத்தா, ஆகிரத்திலேயும். உலகத்தை மட்டும் கேட்கக்கூடாது அல்லாஹ் இடத்துல. உலகத்துடைய நல்லதுண்டா என்ன? சாலிஹான மனைவி, சாலிஹான பிள்ளைகள், ஹலாலான பணம், இதெல்லாம் நல்லது. இதெல்லாம் என்ன? இந்த துவா கேட்காதவங்களுக்கு தான் நல்லது அமைகிறது இல்லை. எல்லாருக்கும் மனைவி தான், ஆனா அந்த மனைவி சாலிஹானவளாக இருந்தால் அவ்வளவு சந்தோஷம். ஒரே பெண் தான். பெண்ணுங்கிறது தங்கம் வெள்ளி வித்தியாசம் இல்லை, பெண்ணில் எல்லாம் ஒன்றுதான், எல்லாமே ஒன்றுதான், பெண் என்கிறவள் ஒன்றுதான். ஆனால் அதே பெண்ணில் சாலிஹான ஹசனாவான பெண் கிடைச்சா எவ்வாறு இருக்கு? அதான் சந்தோஷம். எல்லா ஆண்களும் ஒன்றுதான், அதில் சாலிஹான ஆண் கிடைத்தா சந்தோஷம். அதுதான் துவா கேட்கிறது. எல்லா பிள்ளைகளும் ஒன்றுதான், ஆனா சாலிஹான பிள்ளை கிடைச்சா, சம்பாதிக்கிற காசு ஒன்றுதான், ஹலாலான காசு கிடைச்சிட்டா நல்லது கிடைக்கணும். அதுக்கு தான் இந்த துவா கேட்கணும். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா, ஆகிரத்திலும் யா அல்லாஹ் நல்லதை தா. மூன்றாவது வகினா அஸாபன்னார், யா அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்து. அப்ப ஒரு துவாவுக்குள்ள எத்தனை அம்சம் அமைஞ்சிருக்குது? எத்தனை விடயம் அமைஞ்சிருக்குது? மூன்று விடயம். என்னென்ன விடயம்? உலகத்திலே நல்லதத்தா, ஆகிரத்திலேயும் நல்லதைத்தா, அடுத்தது என்ன? நரகத்தை விட்டு எங்களை பாதுகார். இதுல அதிகமானது உலகமா ஆகிரமா? ஆகிரம். ஏன்? உலகம் 80-90 வருடம், 70-80 வருடம், ஆக கூடுதலான வாழ்க்கை என்ன? ஆகிரம். துவாவில் அதிகமாக வர வேண்டும் ஆகிரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ருக்னுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில் இந்த துவாவை தான் கேட்பாங்க. ஹஜ்ஜிக்கு போறவங்க இதை மடக்கி மடக்கி திரும்ப திரும்ப, உம்ராக்கு போறவங்க கருத்தை விளங்கி திரும்ப திரும்ப துவா கேட்கும். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனதன் வகினா அஸாபன்னார். அல்லாஹ் சொல்றார், உலாயிக லஹும் நஸீபும் மிம்மா கஸபு. அவங்க சம்பாதிச்ச பங்கு அவங்களுக்கு கிடைச்சிட்டா, நல்ல பங்கு.
இந்த துவாவை 1000 தரம், 2000 தரம், 3000 தரம் கேட்க இப்ப தொழில் இல்லைங்கிறாங்க. தொழில் இல்லைன்னு ஏன் மக்கள்கிட்ட சொல்றீங்க போய்? உங்களுக்கு தொழில் இல்லைன்னு உங்களை படைச்சவன்ட்ட சொல்லுங்க. ஏன் மக்கள்கிட்ட முறையிடுறீங்க உங்களோட கஷ்டத்தை, பிரச்சனையை? ஏன்? அவனும் ஒரு மகளுக்கு தான், உன்னை விட பெரிய பிரச்சனை அவன் இருக்கிறான். சில தொழில் செய்யறவங்க இருக்கிறாங்களே, அவங்க தொழில் செய்யாதவனை விட பெரிய பிரச்சனை இருக்கிறான். தொழில் செய்யாதவனுக்கு அவன்கிட்ட ஒரு $100 இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் போதும். தொழில் செய்யறவனிடத்துல $10,000 இருந்தாலும் தூக்கம் இல்லை, போதா. நாளைக்கு எப்படிடா $2000 சம்பாதிக்கிறது அவனோட யோசனை. இவனுக்கிட்ட போய் இவர் சொல்றார் என்ன, பாஸ் தொழில் இல்லை பாஸ். இவன் யோசிக்கான், சிரிக்கிறான், அடே எனக்கு தொழில் இருந்து போதா, உனக்கு இன்னும் தொழில் இல்லையா? மஹ்லூக்கிட்ட சொல்ல தேவையில்லை, அல்லாஹ் தருவான். இது சூரத்துல் பக்கராவுடைய 6வது துவா. 7வது துவா, சூரத்துல் பக்கராவுடைய 7வது துவா, அல்லாஹ் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அல்லாஹ் படித்து கொடுத்த துவா. யாருடைய காலத்தில்? இது மிக முக்கியமான துவா. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தாலூத் ஜாலூத்துடைய சம்பவம். தாலூத் ஜாலூத்துன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்கூல்ல 3ஆம் வகுப்பு புத்தகத்துல வந்திருக்குமே, தாலூத்து ஜாலூத். தாலூத்து ஜாலூத்துன்னு ஒரு கதை ஒன்று வந்துச்சா ஸ்கூல்ல 3ஆம் வகுப்பு புத்தகத்துல? பழைய புத்தகத்தை, இப்ப புதிய புத்தகத்துல இல்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சின்ன புள்ள அப்ப அந்த நேரம். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் ஒரு நபியை அனுப்புறான், ஷம்வீல் அலைஹிஸ்ஸலாம். ஷம்வீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல அல்லாஹ் தாலூத் என்ற மன்னர் அல்லாஹ் அனுப்புறான். இந்த தாலூத் என்ற மன்னருக்கும் ஜாலூத் என்ற மன்னனுக்கும் இடையில சண்டை வருது, பாரிய போர் வருது. இந்த நேரம் அந்த முஸ்லீம்கள் ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய நிலைமை வருது. அல்லாஹ் சொன்னான், இந்த ஆற்றுடைய தண்ணியை கொஞ்சம் தான் குடிக்கும், கூட குடிக்க கூடாது. சோதனை. சூரத்துல் பக்கராவில் வரக்கூடிய ஒரு சம்பவம் இது. அதிகமானவங்க குடிச்சிட்டாங்க அந்த தண்ணியை. குடிச்சதோட சொல்லிட்டாங்க, காலூ லா தாகத லனல் யௌம பிஜாலூத வஜுனூதி, எங்களுக்கு சக்தி இல்லைன்ட்டாங்க. இப்ப அந்த படையில 313 பேர் தான் மீதமாயிட்டாங்க. இந்த 313 பேரும் அல்லாஹ் சொல்றான், கம் மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ் வல்லாஹு மஅஸ் ஸாபிரீன். வலம்மா பரஸூ லிஜாலூத வஜுனூதி قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. இதான் துவா. சொல்லுங்க, ரப்பனா. வாயை திறந்து சத்தமா ஒழுங்கா சொல்லுங்க. அந்த துவாக்களை ஓதும் விளங்கு, நீங்க ஓதிக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதான் சொல்லித்தார். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த 313 பேரும் தாலூத்துடைய படையில் இருந்த முஸ்லீம்கள் ஜாலூத்துடைய படைக்கு எதிராக கேட்ட துவா இந்த துவா தான். அந்த 313 பேர்ல ஒரு ஆள் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் தாலூத்தை கொலை செஞ்சது, ஜாலூத்தை கொலை செய்தது, ஜாலூத்தை கொலை செய்தது. என்ன துவா கேட்டாங்க? ரப்பனா. அதே ரப்பனா வருது பாருங்க. ரப்பனா இப்ப எல்லா துவாவிலையும் முன்னுக்கு என்ன வருது இப்ப? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன். யா அல்லாஹ் எங்களுக்கு பொறுமையை தான். அல்லாஹ் அடுத்த சபுரை கேட்கணும். எப்பயும் அல்லாஹ் அடுத்த என்ன கேட்கணும்? இப்ப நீங்க 3 நாள் தராவி தொழுவீங்க, 4 நாள் தராவி தொழுவீங்க, இதுக்கும் இந்த துவா கேட்கணும். சபுரோட தொழணும், லேசி இல்லை. சொல்லுவாங்களே, கழுத கரைஞ்சி கட்டரும்பா மாறிச்சான். தமிழ்ல சொல்றதா? எதுக்கு சொல்ற? 7ஆம் மண்டைக்கு தராவிய பார்க்கணும், 10ஆம் மண்டைக்கு தராவிய பார்க்கணும். அப்படியே கழுத கரைஞ்சி கரைஞ்சி கட்டெரும்பா மாறிச்சான். கரைஞ்சி கரைஞ்சி 5 சஃப் 10 சஃப் இருந்தது. என்ன முதல் நோன்பு பள்ளி ஃபுல். ஒருத்தர் வந்து சொல்றாரு, லேடிஸ் சைடை மாத்துவோம், அந்த சைடுக்கு போடுவோம், லேடிஸ் கூடிட்டாங்க. அதனால அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, போதும், லேடிஸுக்கு இடம் போதும். இல்லை முதல் நோன்பு பார்த்தா முடிவெடுக்கிறது, 27 பார்த்தா பள்ளியை உடைக்கிறது, 27 நோன்பை பார்த்து பள்ளியை உடைச்சா எவ்வளோ மடத்தனம். இடம் போதும் ஆக்களை தொழுகிறதுக்கு. இல்லை 28ஆம் நோன்பு பார்ப்போம் கொஞ்சம். நாங்கள் அல்லா இடத்துல சபுரை கேட்கணும். யா அல்லாஹ் சபுரத்தா, பொறுமையத்தா, பொறுமையா இபாதத் செய்யும். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் முதலாவது. இரண்டாவது வஸப்பித் அக்தாமனா. யா அல்லாஹ் எங்கட பாதங்களை உறுதிப்படுத்து. அவங்க கேட்ட துவா என்ன? எங்கட பாதங்கள் என்ன செய், உறுதிப்படு. சேத்துல நாட்டின கம்பு மாதிரி ஆயிடக்கூடாது. எப்ப சேத்துல நாட்டின கம்புனா என்ன? அங்கிட்டும் இங்கிட்டும் யோசிக்கிற, அப்படியா இப்படியா. சேத்துல நாட்டின கம்பு அப்படி வளையும் இப்படி வளையும், இல்லை, உறுதி இருக்கணும். ஒன்றுல ஒன்றுல உறுதி இருக்கணும், மாறக்கூடாது. அங்கிட்டு இங்கிட்டு சந்தேகம் வரக்கூடாது. கொண்ட ஒத்தன் சொன்னதோட நம்பிடப்படாது, உறுதி இருக்கணும் முதலாவது. ஒரு வாப்பா மகனும் என்ன செஞ்சாங்களாம், ஒரு ஆடு ஒன்று வாங்கிட்டு போறாங்களாம். இந்த கதைக்கு பாரசியில சொல்ற துராச்சே முராச்சே ஒரு கதை ஒன்று இருக்கு, துராச்சே முராச்சேன்னு. வாப்பாவும் மகனும் ஒரு ஆடு ஒன்று வாங்கிட்டு போறாங்க. 3 கூட்டாளிமார் சேர்ந்து முடிவெடுத்தாலும் இந்த ஆட்டை பறிக்கணும் எப்படியாவது.
மூணு கூட்டாளிமார் சேர்ந்து என்ன செஞ்சாங்களா, இந்த ஆட்டை எப்படியாவது பறிக்கணும். இவர மார்க்கெட்டுக்கும் இவர வீட்டுக்கும் இடையில 3 ஜங்ஷன் இருக்குது. 3 பேரும் பேசிக்கிட்டானு ஆட்டை பறிக்கிற எப்படின்னா நாம சொல்லுவோம், என்ன நாயை தூக்கிட்டு போறாய் அப்படின்னு கேட்போம். சரி, 3 பேரும் 3 ஜங்ஷன்ல போய் நின்றாங்க. வாப்பா மகனும் ஆட்டை எடுத்துட்டு வரார். முதல் ஜங்ஷன்ல இருந்தவங்க கேட்டான், என்ன நீ நாயை தூக்கிட்டு போறாய் அப்படின்னா. வாப்பாவும் மகனும் பார்த்தாங்க, ஆடுதானே, நாய் இல்லையே, இவன் சும்மா பொய்யை சொல்றான் அப்படின்னு தூக்கிட்டு போறாங்க. ரெண்டாவது ஜங்ஷன்ல இருந்தும் திரும்ப சொன்னான், என்ன நீ நாயை தூக்கிட்டு போறாய் அப்படின்னு. திரும்ப பார்க்குறாங்க, இது மூத்த பார்க்குறாங்க வாப்பா மகனும், இது நாயா ஆடா, இது ஆடுதானே, நாயின்னு சொல்றானே ரெண்டாவது ஆள், நம்பல. திரும்ப மூணாவது ஜங்ஷன்ல உள்ளவன் சொல்றான், என்ன நாயை தூக்கிட்டு போறாய். இப்ப இவங்களுக்கு சந்தேகம் வந்துட்டு, வாப்பா மகனுக்கு சந்தேகம் வந்து என்ன செஞ்சாங்க, மெல்ல விட்டுட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேல ஊரே சொல்லுது நாய் என்று, நாங்க எப்படி ஆடுன்னு நம்புறது. இப்ப விட்டுட்டாங்க ஆட்டை. 3 பேரும் வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு ஆட்டை குர்பான் கொடுத்து சாப்பிட்டான். இந்த கதையுடைய முடிவு என்ன தெரியுமா? ஊரான் சொல்றதை வச்சு எந்த கொள்கையை நான் மாத்திரக்கூடாது. சொல்றவன் சொல்லுவான், எனக்கு ஒரு கொள்கை இருக்கும். எல்லா பக்கமும் சுபூத் இல்லை. இதுக்கு தான் துவா கேட்கணும். வசப்பித் அக்தாமனா வசப்பித். இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் நான், வீல்சேர்ல ஒருத்தர் வந்திருந்தார். நான் ஒருத்தர் காட்டினேன், யாருக்கு, சைஃபு காட்டினேன். வீல்சேர்ல வந்தா வீல்சேர போட்டோ ஒன்று இருக்குது. நகட யார் தெரியுமா அந்த போட்டோ? இது தெரியாண்டார். இவர் தான் குலாம் அகமது காதியானி. கனடியில குலாம் அகமது காதியானி போட்டோ போட்டு வீல்சேர் கொடுத்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட இன்றைக்கு 10 லட்சம் முஸ்லீம்கள் அப்படியே திசை மாறின கொள்கை. இப்ப எங்களுக்கு நாங்க எல்லாம் படிச்சோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசி நபி, அப்படிதானே? எங்களோட உறுதி அதுதானே. இந்தியால ஒருவன் என்ன செஞ்சான், தான் நபி என்று வாதாடினதோட அதுக்கு பின்னால 10 லட்சம் பேர் போயிட்டார். அதுக்கு பின்னால 10 லட்சம் பேர் போயிட்டார். அவங்களோட கொள்கை என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி இல்ல, எப்படி போயிட்டு? அதான் அடிக்கடி அல்லாஹ் அடுத்த அந்த துஆவை கேட்கணும். வஸப்பித் அக்தாமனா, யா அல்லாஹ் எங்களோட பாதங்களை உறுதிப்படுத்து. இப்ப இவங்க கேட்கிறாங்க, இந்த 313 பேரும், ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ் காஃபிரான சமூகத்துக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் தாலூத்துக்கு வெற்றியை கொடுத்தான். அந்த படையில தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. தாலூத் தன்னுடைய மகளை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. அப்படித்தான் பலஸ்தீனுடைய ஆட்சி தாலூத்துக்கு பிறகு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது.
எப்படி துவாவா இருக்கும்? எவ்வளவு பவர்ஃபுல்லான துவாவா இருக்கும். அங்க அஸ்மா கட்டையும் தேவையில்லை, இங்க இசும் கட்டையும் தேவையில்லை. விளங்குதா? எந்த இடத்துல இசும் கட்ட தேவையில்லை, போய் கழுத்துலையும் கட்ட தேவையில்லை, இடுப்புலையும் கட்ட தேவையில்லை, வாயால ஓதினா சரி. அவ்வளோ பவரான துவா இதெல்லாம். இது தெரியாத பேச இல்லாதவங்க தான் இசும போய் கட்டுவாங்க. நாங்க துவா ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அடுத்தது ஆறாவது. இது எத்தனாவது துவா? எத்தனாவது துவா? ஆறாவது துவா. ஏழாவது துவா, சூரா பக்ராவுடைய ஏழாவது துவா தான் கடைசி ஆயத். நம்ம எல்லாருக்கும் பாடமான ஆயத். ஆமன الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته ورسله. என்ன அது என்ன? வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைர், ஈமான் விஷயம் அது. ஆமன ரசூல், பக்ராவுடைய கடைசி ஆயத். இந்த ஆயத்திற்குதே மிக முக்கியமான துவாவுடைய ஆயத் இது. இந்த ஆயத்தை அல்லாஹ் தன்னுடைய அரிசிக்கு கீழிருந்து நபிக்கு கொடுத்தான். எங்கிருந்து அல்லாஹ் கொடுத்தான்? தன்னுடைய அரிசிக்கு கீழிருந்து அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஆயத் விசேடமாக இறக்கப்பட்ட ஆயத். அந்த ஆயத்துடைய ரெண்டு துவாக்கள், அதுல ஒன்று சமிஅனா வ அதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். சொல்லுங்க, சமிஅனா வ அதானா குஃப்ரானக் ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இது ஏழாவது துவா. அல்லாஹ் இடத்துல நாங்க சொல்றோம் சமிஅனா வ அதானா, யா அல்லாஹ் கேட்டோம் வழிபட்டோம், நீ சொன்ன கட்டளைகளை நாங்க கேட்டோம் வழிபட்டோம். குஃப்ரானக், யா அல்லாஹ் உன்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம், இஸ்திக்ஃபார் செய்றோம். இப்ப துவால ஒன்றுதான் மன்னிப்பு கேட்கிறேன். துவால ஒரு வகைதான் என்ன? மன்னிப்பு குஃப்ரானக், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, எங்களை மன்னிச்சிரு, உன் பக்கம்தான் ஒரு நாளைக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, சூரா பக்ராவுடைய கடைசி ஒரு துவா இருக்குது. அது பெரிய துவா என்றதால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த துவாவை பற்றி பார்ப்போம். இவைகள் எல்லாம் குர்ஆன்ல வரக்கூடிய துவாக்கள். அல்லாஹ்விடத்துல எந்த அளவு இந்த ரமலான் மாதம் துவா கேட்கலுமோ சகோதரர்களே, அல்லாஹ் இடத்துல எந்த அளவு துவா கேட்கலுமோ, 5 நிமிடமா, 10 நிமிடமா, அரை மணித்தியாலமா, ஒரு மணித்தியாலமா, துவாவை கூட்ட கூட்ட நாங்கள் சீதேவிகளாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் துவாவுடையவர்களாக ஆக்குவானாக. அல்லாஹ் எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், உலகத்திலும் ஆகிரத்திலும் நல்லதை தருவாயாக. நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், சபரை தருவாயாக. எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. காஃபீர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னோட மன்னிப்பு கேட்கிறோம் ரஹ்மானே. இந்த ரமதானை சரியான முறையில் கழிக்க தௌஃபீக் செய்வாயாக. சீதேவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. இந்த வெள்ளிக்கிழமை இரவையிலே யா அல்லாஹ் சஹருடைய நேரம் துவாக்களை ஏற்றுக்கொள்கிறாயா அல்லாஹ். சஹருடைய நேரம் எழும்பி உன்னிடம் மன்றாடக்கூடியவர்களாக துவா கேட்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله.